அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Azhagu kitchen. Video பார்க்குறவங்க, என்ன பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன பார்ப்போமா? அதாவது இன்றைக்கி நம்ம வந்து மரவள்ளிக்கிழங்குல இனிப்பு அடை செய்ய போகிறோம். ஓகேவா? அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க. மரவள்ளிக்கிழங்க நம்ம இந்த அளவுக்கு வெட்டிடுவோம். வெட்டி நம்ம வந்து எல்லாத்தையும் தோலை உரிச்சிட்டு அதை நம்ம வந்து சீவிக்கணும். சீவிடுவோம். அந்த பாருங்கள், நம்ம மரவள்ளிக்கிழங்கு வெட்டி சீவிடுவோம். ஓகேவா? இந்த கழுவிட்டேன் பாருங்க. கழுவி வச்சுருக்கேன். இதை தீத்திட்டு இருந்தேன், அதோட புள்ள வந்தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி தீத்திங்க. இந்த இதை வச்சு இதை பாருங்க, இந்த பூ பூவாக உழுவுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த ரெண்டுத்தையும் நான் தீத்திக்க போகிறேன். நம்ம தீத்திக்கிட்டு தான் அப்புறம் அடை சுடணும். இந்த அப்படி தீத்தி இந்த பாருங்க, மரவள்ளிக்கிழங்க இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். எப்படின்னா, நான் கொஞ்சம் திருவி தான் செய்வேன். அதை மாதிரி துருவெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, அதோட என்ன பண்ணேன், மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். இந்த மாதிரி அடித்து வச்சிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய்னு வச்சுங்க. ஒரு தேங்காய் தூக்கி அதில் கொட்டியாச்சு. ஒரு தேங்காய் தூக்கி அதில் கொட்டிட்டேன் கிண்டுறதுக்கு. அதோட இதில் கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்க, சுட்டிக்கோன்னு பெருஞ்சீரகம் தூள் போட்டுங்க வாசத்துக்கு. இந்த பாருங்கள், இவ்வளோ தான், ரொம்ப இல்லை, ரொம்ப இல்லை, கொஞ்சம் வாசத்துக்கு. அப்போ வாசமானமாக இருக்கும், அதை போட்டுங்க. ரெண்டாவது ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு. இந்த பாருங்கள், இது அரிசி மாவு, பச்சரிசி மாவு. 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த பாருங்கள், 3 ஸ்பூன். அரை கிலோ மாவுன்னு வச்சுங்க. இது வந்து அரை கிலோ என்ன மாவு, அந்த மரவள்ளிக்கிழங்கு. அந்த அரை கிலோவுக்கு தான் நான் செய்கிறேன் இப்போ நான். அதுக்கு தகுந்தது இந்த பாருங்க சர்க்கரை. பாருங்க, சர்க்கரை போட்டுக்கிட்டேன். வேணுங்கிறவங்க இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கூட வேணால் கொஞ்சம் கூட போட்டுங்க, கொஞ்சம் திட்டமாக வேணால் திட்டமாக போட்டுங்க, கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் இனிப்பு நிறையா சாப்பிட்ற டிக்கெட்டு, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அது இனிப்பு தூக்கலாக இருக்குன்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டாகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு உப்பு. ஓகேவா? இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே இந்த மாவை நல்லா கலந்துட்டேன் சொல்லுங்களேன். இதை பாருங்க, மாவை நல்லா கலந்துட்டேன்னா இதை நம்ம அடை ஊற்றணும். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். சூடாகிடுச்சுன்னா சுட்டிக்கோன்னு ஒரு எண்ணெயை ஊற்றிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம அடையை ஊற்றணும். பிஸ்மில்லா. இதுதான் அடை. இதை ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க சுற்றிடும். இந்த பாருங்க, எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி தட்டையை போட்டு மூடிடுங்க.
திருப்பி போட்டு அப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. சுட்டுக்கணும், அப்போ தான் வரும். ரெண்டாவது மாவு கட்டியாக வச்சிங்க, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும் சொல்லிட்டேன். தண்ணி ஊற்றாமல் அரைங்க. நேரம் வந்திருக்குண்டாமா, கொஞ்சம் நேரம் தான் வேவுறது. பாருங்க எப்படி இருக்கா அடை, சூப்பராக இருக்கா? இப்படி கட் பண்ணி அழகாக இருந்தால் கொஞ்சம் கொல கொலப்பாக தான் இருக்கு. ஏன்னா மரவள்ளிக்கிழங்குன்னு சூப்பராக இருக்கும் அடை. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். மர அடை ஊற்றியாச்சு. ஓகேவா? பசங்களுக்கு எல்லாருக்கும். இதை பாருங்க, சூப்பராக இருக்கா அடை. இது வந்து அப்படியே இது பாருங்க எப்படி வருது பாருங்க. ஓகேவா? அதை பாருங்க, வெட்டினோடனே அப்பா சுடுது சுடுது, கையில் தொட முடியல. எடுத்த உடனே அதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கேக்கு மாதிரி இருக்கா? சூப்பராக இருக்கா? அதான் எப்படி இருக்குன்னு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு பாருங்க. ஆனால் கொஞ்சம் கட்டியாக வச்சிங்க மாவை, அதையும் சொல்லிட்டேன். ஒரு புள்ள அதுமாதிரி தான் நான் மொறு மொறு பணியாரம் போட்டதுக்கு நான் உப்பு தண்ணியை தெளித்து போடுமான்னு சொன்னேன் பிள்ளைகிட்ட. வெறும் உப்பு தண்ணி மட்டும் தெளிமா, நெய் ஊற்றுமான்னு. அந்த புள்ள என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? 2 முட்டையை ஊற்றி தேங்காய் பாலை ஊற்றுனால, தேங்காய் பால் ஊற்றுனா சவுக்கு சவுக்குன்னு போயிடும். ஆனால் ஒத்துக்கிட்டா, ஏம்மா நான் செஞ்சேன், வீட்டில் யாரும் சாப்பிட்லாமா அப்படின்னு. ஸோ சொன்ன வரைக்கும் சந்தோஷமா, அப்படி செய்யாதேன்னு சொன்ன அந்த பிள்ளைகிட்ட. அதேமாரி அந்த புள்ள எக்ஸ்ட்ரா செஞ்ச மாதிரி எக்ஸ்ட்ரா செய்யுங்க. இதுக்கு பச்சரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டுங்க. அதை நல்லா திருவுனது வச்சுக்கிட்டா சரி, தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சிங்க. வெல்லம் சர்க்கரை போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுங்க, கொஞ்சம் பெருஞ்சீரகம் தூள் போட்டுங்க. சூப்பர். அதோட செஞ்சு எண்ணெயை ஊற்றினா சரி, நெய் ஊற்றினா சரி, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சாயங்காலம் டிஃபன் மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சின்னைக்கு மாதிரி. ஓகேவா? Welcome.